மச்சான், உனக்கு சிம்மு தானே வேணும், எதுக்கு கவலைப்படுற? என் பேர்ல உனக்கு சிம்மு வாங்கி தரேன். இப்படி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு சிம்மு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு பெரிய ஆப் ஒன்று காத்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த சிம் கார்ட்ஸை யூஸ் பண்ணி நிறைய மிஸ்யூஸ் வந்து நடக்கிறனால இப்போ என்ன ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்கன்னா, ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து 9 சிம் கார்ட்ஸ் வரைக்கும் தான் வந்து யூஸ் பண்ணணும். 9 தாண்டி யூஸ் பண்றாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 10 sim cards use பண்றாங்க அப்படின்னா அவங்க மேல பெரிய நடவடிக்கை வந்து எடுப்போம். ஸ்டார்டிங்ல அவங்க 9 சிம்ஸ் மேல யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் கட்டமா 50,000 ரூபாய் ஃபைன் வந்து வாங்குவோம். அதுக்கப்புறமா அதே மாதிரி கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2 லட்சம் வரைக்கும் கூட அவங்க கிட்ட ஃபைன் அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணுவோம். ஃபைன் மட்டும் இல்லப்பா, இவங்க இதே மாதிரியே தொடர்ந்து அதிகமான சிம்ஸை யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா இவங்களை தூக்கி ஜெயிலில் கூட போட்டுருவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர்த்துக்கு ஷாக் ஆயிருக்கும். என்னப்பா இது, 9 சிம் கார்டுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதா, என் பேர்ல எத்தனை சிம் இருக்குன்னு தெரியலையேன்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி புலம்புறவங்கலாம் என்ன வந்து யோசிப்பாங்கன்னா, ஐயோ என் பேர்ல எத்தனை சிம் இருக்குன்னு தெரியலையே, இதை வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏன்னா எனக்கே தெரியாம நான் நிறைய சிம் கார்டை வந்து வாங்கியிருப்பேன், இதை யூஸ் பண்ணாம கூட வந்து விட்டுருப்பேன், ஆனா எப்படி வந்து என் பேர்ல எத்தனை சிம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது, இதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இதுக்கு வந்து வழி இருக்குங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சஞ்சார் சாதி அப்படின்ற போர்ட்டலை வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த போர்ட்டலில் நிறைய ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து know your mobile connection in your name அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட மொபைல் நம்பர் வந்து கேட்கும். நீங்கள் மெயினாக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வந்து அதில் வந்து என்டர் பண்ணணும். அது போக கீழே வந்து கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை அப்படியே வந்து என்டர் பண்ணணும். இந்த மாதிரி என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்து வருங்க. அந்த ஒரு ஓடிபியை வந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களோட பேரில் எத்தனை சிம் கார்ட்ஸ் வந்து இருக்கு, உங்களோட பேரில் எத்தனை நம்பர்ஸ் வந்து இருக்கு அப்படின்றது க்ளீனாக லிஸ்ட் அவுட் வந்து பண்ணிருங்க. அதை வந்து பார்த்துட்டு எந்த நம்பர் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணுமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத நம்பரை நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே அந்த நம்பர் கிட்ட ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, not required, not my number அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சிம் கார்டை வாங்கியிருக்கலாம், அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டீஆக்டிவேட் பண்ணாமலே விட்டுருக்கலாம். அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த நம்பர் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு not required அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பர் வந்து டீஆக்டிவேட் வந்து ஆயிரும். இதுலேயே ஒரு சில கேசஸில் நமக்கே தெரியாமல் நம்ம பேரில் ஒரு சில நம்பர்ஸ் வந்து இருக்கும். இதை வந்து பார்த்தோன்னே ஷாக் ஆகலாம், நம்ம இந்த நம்பர்லாம் வாங்கவே இல்லையே, யூஸ் பண்ணவே இல்லையே, எப்படி நம்ம பேரில் இந்த நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அந்த மாதிரி கேசஸ்லேயே நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே வந்து இல்லைங்க. ஏன்னா அந்த நம்பர் பக்கத்துலேயே not my number அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பரும் டீஆக்டிவேட் வந்து ஆயிரும். அதனால இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணி உங்கள் பேரில் எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் நிறைய சிம்ஸை வந்து வாங்கியிருப்பீங்க. அது ஒரு கட்டத்தில் 9க்கு மேலே 10ன்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தேவையில்லாமல் இந்த ஒரு ஃபைன் அமௌண்ட்லாம் வந்து கட்டுற மாதிரி வந்திருக்கும். அதனால உங்கள் பேரில் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு புது கண்டிஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.